காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் 2, பகுதி 193. ஸ்திரீகளின் ஒரே வைதீக சொத்து. ஔபாசனம் எல்லா ஜாதியாருக்கும் உண்டு என்றேன். அதேபோல் ஔபாசனம் ஆண் பெண் இருவருக்கும் பதி பத்னி இரண்டு பேருக்கும் சேர்ந்த பொது காரியமாய் இருக்கிறது. பதி கிருகத்தில் இருக்கும்போது அவனோடு கூட சேர்ந்து பத்னியும் ஔபாசனம் பண்ணுகிறாள். அவன் ஊரில் இல்லாவிட்டாலும் ஔபாசன அக்னியில் ஹோமம் பண்ண வேண்டிய அக்ஷதைகளை அதில் பத்னியே போட வேண்டும். அந்த ரைட் அவளுக்கு வேதத்திலேயே கொடுக்கப்பட்டிருக்கிறது. பிற்பாடு வந்த பௌராணிகமான விரதங்கள், பூஜைகள் இவைகளை சேர்க்காமல் சுத்த வைதிகமாக பார்த்தால் ஔபாசனத்தை தவிர ஸ்திரீக்கு சொந்தமாக எந்த வேத கர்மாவும் இல்லை. புருஷன் பண்ணுகிறதில் எல்லாம் ஆட்டோமேட்டிக்காக இவளுக்கு ஷேர் கிடைத்து விடுகிறது. ஆகவே இவள் கிரகரட்சனை தவிர தனியாக எந்த தர்மமும் கர்மமும் பண்ண வேண்டாம். பண்ணினாலும் ஒட்டாது என்றுதான் வைதிகமான தர்மசாஸ்திரத்தில் இருக்கிறது. ஒரே எக்ஸப்ஷன் ஔபாசனம். ஆகையால் ரைட் ரைட் என்று கேட்கிற ஸ்திரீகளை இந்த விஷயத்தில் கிளப்பிவிட்டாவது வீட்டுக்கு வீடு ஔபாச அக்னி ஜுவலிக்கும்படி செய்யலாமோ என்று எனக்கு ஆசை. ஔபாசனம் செய்யாத புருஷனிடம் பத்தினியானவள், உங்களுக்கு கொஞ்சமாவது வேத சம்பந்தம் இருக்கும்படியாக, அதாவது நீங்கள் வைதிகமான பாக்கி எல்லாவற்றையும் விட்டுவிட்டாலும் வேத மந்திரமான காயத்ரியையாவது பண்ணுகிறீர்கள். இப்போது பண்ணாவிட்டாலும் மந்திரமே மறந்து போயிருந்தாலும் கூட பின்னாலாவது என்றைக்காவது பச்சாதாபம் ஏற்பட்டால் காயத்ரி பண்ணுவதற்கு அனுகூலமாக உங்களுக்கு உபநயன சம்ஸ்காரமாவது ஆகியிருக்கிறது. எனக்கோ உபநயனமும் இல்லை, காயத்ரியும் இல்லை. நம் மதத்துக்கே லோகத்துக்கே சிருஷ்டிக்கே ஆதாரமாக இருக்கப்பட்ட வேதத்தில் ஸ்திரீயான எனக்கு ஏதாவது ரைட் இருக்குமானால் அது இந்த ஔபாசனம்தான். நீங்கள் இதுவும் செய்யாவிட்டால் எனக்கு வேத சம்பந்தம் அடியோடு போய்விடுகிறதல்லவா என்று சண்டை போட்டு அவனை ஔபாசனம் பண்ண வைக்க வேண்டும். இந்த மகா பெரிய சொத்துரிமைக்குத்தான் பெண்கள் சண்டை போட வேண்டும். ஸ்திரீகளுக்காவது ஔபாசனம் அக்னிஹோத்திரம், அது ஔபாசனத்தைப் போலவே நித்தியமும் 2 வேளை செய்கிற அக்னிஹோத்திரம் என்ற ஒன்று உண்டு. இதை பற்றி அப்புறம் சொல்கிறேன். வைதிக தர்ம சொத்துக்களில் சிரத்தை இருக்க வேண்டும் என்பதே நான் சொல்வதன் தாத்பரியம். ஸ்திரீகள் யோசித்து பார்க்க வேண்டும். அகத்தில் எத்தனையோ அக்னி இருக்கிறதே, காப்பி போட, சமைக்க, ஸ்நானத்துக்கு வெந்நீர் வைக்க, இதற்கெல்லாம் அக்னி இருக்கிறதே. எதை சாட்சியாக வைத்துக்கொண்டு விவாகம் பண்ணி கொண்டோமோ அது ஔபாசனம் இல்லாமல் அணைந்து போக விடலாமா என்று. அக்னியை எப்போதும் அணையாமல் இருக்க உமி போட்டு வர வேண்டும். இதற்காக நெல்லை வீட்டில் குத்தினால் அதில் பல பிரயோஜனங்கள் ஏற்படுகின்றன. உமி கிடைப்பதோடு நாம் சாப்பிட ஆரோக்கியமுள்ள கைக்குத்தல் அரிசி கிடைப்பது, நெல்லை குத்துகிற ஏழைக்கு ஏதோ கொஞ்சம் ஜீவனோபாயம் கிடைப்பது என்று இப்படி ஹோமம் செய்ய வேண்டிய அக்ஷதை மட்டும் பத்தினியே குத்தியதாக இருக்க வேண்டும். இது மந்திரபூர்வமான காரியம். ஔபாசனத்துக்கு அதிக செலவு இல்லை. அதை செய்ய ரொம்ப நேரமும் பிடிக்காது. ஆகவே மனஸ் மட்டும் இருந்துவிட்டால் எல்லாரும் செய்யலாம். இதிலே உமிக்காக பிறருக்கு கூலி கொடுத்து குத்தச் செய்வதன் வழியாக பரோபகாரம், மெஷின் உஷ்ணம் சேராமல் போஜனத்துக்கு ஆரோக்கியமான வஸ்து என்றவையும் கைக்குத்தல் அரிசி சேர்ப்பதில் காந்தியமும் கூட வந்துவிடுகிறது. ஔபாசன அக்னியை காப்பாற்றி வந்தால் பூத பிரேத பிசாசாதிகளால் வரும் கஷ்டங்கள் வியாதிகள் கிட்டவே வராது. இப்பொழுது எவ்வளவோ பிராமணர்கள் வீட்டில் கூட வேப்பிலை போடுவது, பிரம்பால் அடிப்பது, மசூதிக்கு போய் ஊதுவது, என்னிடம் வந்து பிரார்த்திப்பது என்றெல்லாம் செய்யும்படி ஆகி இருப்பது ஔபாசன அக்னி இல்லாததன் கோளாறுதான். புருஷ பிரஜைகளும் ஸ்திரீ பிரஜைகளும் எந்த விகிதத்தில் பிறக்க வேண்டுமோ அப்படி பிறப்பதற்கும் ஔபாசனம் சகாயம் பண்ணும் என்று முன்னமே சொல்லி இருக்கிறேன். ஔபாசன பஸ்மா இட்டுக்கொள்வது பெரிய ரக்ஷை.